ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மதுர தமிழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். நம்ம சேனலில் முக்கியமான நியூஸ் மட்டும் தான் அப்டேட் கொடுத்துக்கிருக்கோம். ஸோ இது வந்து அன்னன்னைக்கு டெய்லி அப்டேட் தான். உங்களுக்கு வந்து முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் தேவைப்பட்டால் நீங்கள் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்குண்டான சொல்யூஷன் வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு கேட்டு கொடுக்குறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNEBயில் இலவச விவசாய மின் இணைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பதிகிற எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன தேவை, டாக்குமெண்ட்ஸ் தேவை, அந்த மாதிரி எல்லாமே போட்டிருக்கோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா TNEBயில் விவசாய மின் இணைப்பு வாங்க tatkal திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் இருந்துச்சுன்னு நம்ம சொன்னோம் ஆல்ரெடி. அந்த திட்டம் வந்து ஆல்ரெடி இப்போ வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி போன இயரில் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இந்த இயரில் வந்து பார்த்திங்கன்னா 2024-25 ஏப்ரலில் இருந்து ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் ஏப்ரலில் இருந்து இந்த வருஷம் இன்னும் tatkal திட்டம் அமௌண்ட்டு வாங்க ஆரம்பிக்கலை. ஸோ 2.5 லட்சம் ஸ்கீம், 2.75 லட்சம் ஸ்கீம் வாங்க ஆரம்பிக்கலை. tatkal திட்டம் இந்த வருஷம் 2024-25 விவசாயத்துக்கு இன்னும் வாங்க ஆரம்பிக்கலை. ஸோ இது வந்து நிறையா பேர் கேட்டிருக்காங்க, அதனால தான் நான் இதுக்கு தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ tatkal திட்டம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அறிவிக்கலை. எப்போ அறிவிப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா, மேக்ஸிமம் எலெக்ஷன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணி அங்கிட்டு ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே அனௌன்ஸ் பண்ணாலும் அனௌன்ஸ் பண்ணலாம். அனௌன்ஸ் பண்ணுறப்ப நியூஸ் பேப்பரில் எல்லாத்துலேயும் போடுவாங்க. ஸோ நம்ம சேனல்லையும் கண்டிப்பாக அதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவோம். நம்ம சேனல்லையும் அந்த இன்ஃபர்மேஷனை உடனே கொண்டு வர்றேன். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.